ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் எழுபத்தி இரண்டாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: இஸ்ரவேலின் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே அதிசயங்களை செய்கிறவர். தைரியமா சொல்லுங்க பாப்போம், இருக்கிற இடங்கள்ல அவரே அதிசயங்களை செய்கிறவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தம்முடைய அதிசயங்களினால், தம்முடைய அற்புத அடையாளங்களினால் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் யார் என்பதை நிரூபித்து காண்பித்த பரிசுத்த ஆவியானவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எகிப்தியருக்கும் பார்வோனுக்கும் பார்வோனின் சேனைகளுக்கும் அதே நேரத்தில் நம்ப முடியாமல் இருந்த இஸ்ரவேல் கோத்திரத்துக்கும் தம்முடைய வல்லமை என்ன என்பதை தான் செய்த அதிசயங்களினால் தம்முடைய நாமத்தை, தம்முடைய வல்லமையை, தம்முடைய மகத்துவத்தை நிரூபித்து காண்பித்த அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நானே அதிசயங்களை செய்கிறவர். எந்தெந்த காரியங்களிலெல்லாம் தேவனுடைய அற்புத விரல் ஸ்தோத்திரம் தென்பட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறீர்களோ, உங்கள் வாழ்க்கையின் உங்கள் சூழ்நிலையின் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் கர்த்தருடைய அதிசயம் விளங்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்து அநேக நாளாய் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறீர்களோ, நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு அதிசயம் செய்ய அவர் வல்லமையுள்ளவர். அவர் வல்லமையுள்ளவர். யோபு பக்தன் சொல்லுகிறான், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று யோபு ஐந்து ஒன்பதுல நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன் தான், ஆராய்ந்து முடியாதவைகளை செய்கிறவர். நீங்கள் யோசித்து பார்த்தாலும், நீங்கள் எவ்வளவாக உங்களுடைய புத்தியை கூர்மையாக்கி உங்கள் ஞான தெளிவினால் தேவன் செய்த மகத்துவங்களை நீங்கள் நினைத்து பார்த்தாலும் உங்களால் ஜீரணிக்க முடியாத, கிரகிக்க கூடாத காரியங்களை கர்த்தர் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் ஒன்பது ஒன்றுல தாவீது இப்படி சொல்லுகிறான், என் முழு இருதயத்தோடு நான் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் நான் எல்லாருக்கும் நான் விவரித்து வருவேன். ஆண்டவரே, கர்த்தர் நமக்கு அதை செய்யும் பொழுது தேவன் அப்படிப்பட்ட புதிய பாதைகளை, புதிய வாசல்களை, புதிய கதவுகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் திறந்து கொடுக்கும் பொழுது தாவீதை போல நீங்களும் அநேகருக்கு உங்களுடைய வாழ்க்கையின் சாட்சியை சொல்லி வருகிற விதத்தில் கர்த்தர் நிச்சயம் செய்வாராக, நிச்சயம் செய்வாராக.
முடங்கி போன ஒரு சூழ்நிலையில், தொழில் முடங்கி போன ஒரு நிலைமையில், வியாபாரம் கெட்டு போன ஒரு நிலைமையில், உங்கள் கையின் பிரயாசங்கள் சீரழிந்த ஒரு நிலைமையில் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் அதிசயத்தை செய்வேன், நான் அதிசயத்தை செய்வேன், நான் ஒரு அற்புதத்தை செய்வேன். நிச்சயம் கர்த்தருடைய அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. நம்முடைய ஸ்தோத்திரம் சிந்தைகளுக்கும் நம்முடைய புரிந்து கொள்ளுதல்களுக்கும் மேலாய் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்கிற தேவனுடைய கரம் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்த அது வல்லமை உள்ளது. அவரை விசுவாசியுங்கள், அவரை நம்பி இருங்கள். கர்த்தர் மாத்திரமே எனக்கு செய்வார் என்று அவருடைய வார்த்தையின் மேல மன உறுதியாய் நீங்கள் நிலைத்திருப்பீர்களானால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு அதை செய்ய அவர் வல்லமையுள்ளவர். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீரே அதிசயங்களை செய்கிறவர் ஆண்டவரே. உம்முடைய அதிசயங்களினால் ஆண்டவரே, நீர் செய்கிற காரியத்தினால் உம்முடைய வல்லமை என்ன, நீர் யார் என்பதை இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு விசை நீ நிரூபித்து காட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையை, மகத்துவத்தை, மகிமையை, உம்முடைய கரத்தின் ஆண்டவரே வல்லமையை, உம்முடைய அற்புதமான ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் ஸ்தோத்திரம் மகிமையை உம்முடைய ஜனங்கள் வாழ்க்கையில் உணர கர்த்தர் உதவி செய்யும், விடுதலையாக்கும். எல்லா குறைவுகள் இயேசுவின் நாமத்தில் நிறைவாகட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.